ஓகே, இப்போ சிம்பிளான ஈஸியான ஸ்லீவு எப்படி டிசைனாக வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதோட உள்பக்கம் பீஸு தெரியாமல் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இது இப்போது ஸ்லீவோட நல்ல பக்கம், நல்ல பக்கத்தில் இந்த ஸ்லீவு லைனிங் எடுத்துகிட்டு ஜாயின் போட வேண்டியதான். இங்கே அடித்து இங்கேருந்து வந்து இப்போ திருப்பி திருப்பிடணும். இது பிகினர்ஸ் கூட ஈஸியாக வரும். இது மாதிரி பண்ணலாம். இதே லைனிங்கையும் சேர்த்து கட் பண்ணிவிட்டு பண்ணும்போது கொஞ்சம் மெஷர்மெண்ட் மாறும். ஆனால் இதுமாரி பண்ணும்போது ஈஸியாக வரும், மெஷர்மெண்ட் மாறாது, ஈஸியாகவும் இருக்கும் அது ஸ்டிச் பண்ணுறதுக்கு. கார்னரில் நீடியில் குத்திட்டு திருப்புங்க, அப்போ எட்ஜ் கரெக்டாக வரும். உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா இது அகலமாக இருக்கான்னு கரெக்டாக பார்த்துங்க. நாலு இன்ச்சு கரெக்டாக இருக்குது. ஏன்னா கட் பண்ணிவிட்டு இப்போ கட் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து பிகினர்ஸ் கூட ஈஸியாக இந்த இதை இந்த டிசைன் பண்ணலாம். ஈஸியான டிசைன் தான் இது. இப்போ எட்ஜி இது மாதிரி பண்ணிட்டீங்கன்னா கார்னர் கரெக்டாக ஷேப்பாக திரும்பும். இந்த மாதிரி நாச் போட்டு விட்டுருங்க. இப்போது நல்ல பக்கம் எடுத்துகிட்டு வந்து ஓரடி போட்டுருங்க. இந்த கார்னர் அடி போட்டிங்கன்னா தான் கரெக்டாக திரும்பும் போது நல்லா திரும்பும். அப்புறம் நல்லா அதேமாரி ஊசியை குத்திட்டு திருப்புங்க. இப்போது ஒரு பக்கம் திருப்பிட்டு மேலடி போட்டுருங்க. நீங்கள் நல்லா உள்பக்கமாக இப்படி பண்ணி விட்டுட்டிங்கன்னா உள்ளே போயிடும் லைனிங் பீஸ், இல்லைன்னா மேலே தெரியும். இந்த கார்னரில் ஊசியை இப்படி குத்தி வச்சுட்டு இப்படி டர்ன் பண்ணுங்கள். ஈஸியான டிசைன், ஆனால் போடும்போது நல்லா லுக்காக இருக்கும் அது.
இந்த மாதிரி ஓரடி அடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா உள்ள பீஸை கட் பண்ணி விட்டுருங்க. அது மாதிரி உள்ளேயும் எக்ஸ்ட்ராவாக இருக்கும். ப்ளூ பீஸ் தேவையில்லை, லைட்டாக இருந்தால் போதும். இப்படி கட் பண்ணி விட்டுட்டு அடுத்தது இதுக்கு வந்து ஒரு பிங்க்கு ரெட்டும் இல்லாமல் ஒரு சாரீ கலரு, அதுதான் இந்த இடத்துல கொடுக்க போகிறோம். இது சிங்கிள் பீஸாகவும் கொடுக்கலாம், இல்லை டபுள் பீஸாகவும் கொடுத்துக்கலாம்.
கூப்பிட்றான்டா.
சிங்கிள் பீஸ் போதும். சிங்கிள் பீஸ் எடுத்துகிட்டு மேல் பக்கம் உள்பக்கம் வச்சுருங்க பீஸு, மேல் பக்கமாக தான் ஸ்டிச் போட போகிறோம். அப்படி வச்சு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா நாலரை இன்ச்சு வரும். ஏன்னா கால் கால் இன்ச்சு இப்போ பிடிச்சிருக்கோம். கரெக்டாக நாலரை இன்ச்சு வருது. ஓகே, இப்போ இப்படி வச்சு அடிச்சிட வேண்டியதான். கார்னரில் ஊசி குத்திடுங்க. குத்திட்டு இப்போ இப்போ ஃபினிஷ் பண்ணும்போது பார்த்துங்க நாலரை இன்ச்சு கரெக்டாக வருதான்னு. ஓகே, லைட்டாக கட்டி வச்சுக்கோ. ம் கரெக்டாக இருக்குது.
எங்கடா? ஆ.
அவ்வளோதான். எக்ஸ்ட்ரா உள்ள பீஸ் தான் கட் பண்ணி விட்டுக்கலாம். ம் இப்போ லைனிங் பீஸை வச்சு திருப்பிட வேண்டியதான். நார்மலாக எப்பயும் கையை எப்படி வச்சு திருப்போமோ ம் திருப்பிட வேண்டியதான். திருப்பிட்டு பார்த்தா ஃபினிஷிங் கரெக்டாக நல்லாயிருக்கும். ஓரடி போட்டுட்டு அவ்வளோதாங்க, ஈஸியான டிசைன். இப்போ மூணு பக்கம் வச்சு அடிச்சுட்டு ப்ளவுஸில் அட்டாச் பண்ணால் சூப்பரான டிசைன் ரெடி. வச்சுட்டு இதுக்குள்ளே வந்துடும். அவ்வளோதான்.
இப்போது இந்த ப்ளவுஸு கை ஜாயின் பண்ணி முடிச்சாச்சு. ஆனால் பார்த்திங்கன்னா கையில் வந்து இதில் இன்னுமே கிராண்டாக பண்ணுறேன்னா இதில் லேஸ் இந்த சைட்லேயும் கொடுத்துக்கலாம், இல்லை ஓரமாகவும் கொடுத்தாலுமே இன்னும் நல்லா லுக்கு தரும், கிராண்டாகவும் இருக்கும். ஆனால் கஸ்டமர் எனக்கு வேணாம், சிம்பிளாகவே இருக்கட்டும்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் வைக்கல. நீங்கள் வேணால் லேஸ் கொடுத்து வச்சிங்க, நல்லாவே இருக்கும், இன்னுமே நல்லாயிருக்கும். பேக்கில் நெக்கில் கொடுத்தது மாதிரி இதையும் கொடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ப்ளவுஸ் முடிஞ்சிச்சு. இதோட இது அடுத்த வீடியோ கண்டினியூ சைடு ஜிப்பு வச்ச ப்ளவுஸ் போடுவேன் பாருங்கள். ஏன்னா பேக்கில் ஓப்பன் வச்சா எல்லாருக்கும் கஷ்டமாக இருக்குது போடுறதுக்குங்கிறதுனால சைடு ஜிப்பு வச்சுட்டா இப்போ அதான் எல்லாருமே யூஸ் பண்ணுறாங்க. அந்த ப்ளவுஸ் வீடியோ போடுறேன் பாருங்கள். Okay, thank you.